ஹரிஹரன் ஹாய். பிரின்சஸ் கலெக்ஷன் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாரு ஹரி. வாங்க சிவசங்கரி. சும்மா போட்டேன் பழனி அண்ணா லைவ். சும்மா போட்டேன் பழனி அண்ணா லைவ். இன்னைக்கு போட்டிருந்தீங்களா? ம். ஹரி வாங்க. சார்ஜ் குறையக்கூடாதுன்னு சொன்னேன். ஆமாய்யா, அதான் போட்டிருக்கேன். அக்கா தான் போட்டிருக்கேன். வாங்க வாங்க, வணக்கம். வாங்க மகேஸ்வரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். லைவில் இருக்கும் பிரதர் சிஸ்டர் அனைவருக்கும் இரவு வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மகேஸ்வரி சிஸ்டர். சங்கரி, என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? சொல்லுங்க. ஹரி, என்ன சாப்பிட்டீங்க? அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? பிரின்சஸ் அண்ணா. சும்மா போட்டேன் அக்கா. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தங்கம். அந்த அக்கா ஒரு ஆப்பிள் மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆமாம், தோசை சாப்பிட்டேன். நேச்சுரல் வாங்க மகேஸ்வரி சிஸ்டர் வணக்கம். Thank you very much. Thumbs up. Thank you very much Hari. அனைத்து உறவுகளும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்னென்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் தம்பி. Sister and brother all coming my channel. Sivasankari என்னப்பா சாப்பிட்டீங்க? அண்ணா ராகவா அண்ணா இருக்கீங்களா? சி டைப் சார்ஜரா? சி டைப் தான். ஆமாம் ஆமாயா. அதாவது ரெண்டு பக்கமும் சொல்லிக்கலாம். இந்த பக்கமும் சொல்லிக்கலாம், இப்படியும் சொல்லிக்கலாம். அது சி டைப்பா? எனக்கு ஏபிசிடி எல்லாம் தெரியாது. அங்கே என்ன சாப்பாடு? சாம்பார் வத்தல். சாம்பார் வத்தல். சி டைப் சார்ஜரா? ஆமாயா. ஓகே சிஸ்டர், இந்த நேரலையில் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். இந்த நேரம் இந்த இரவு இனிய இரவாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அண்ணா என்னண்ணா அதுங்களா போயிட்டு கிளம்பிட்டீங்க? ராகவா அண்ணா வெயிட் பண்ணுங்கண்ணா. வாங்கண்ணா, ஏதாவது ஒரு பாட்டை போடுங்கண்ணா. என்னண்ணா? ராகவா அண்ணா, வீட்டில் அனைவரும் அண்ணா. பாய் பழனின்னு சொல்கிறாங்க. சி டைப் சார்ஜர். ஆமாம், சார்ஜரா? இங்கே சாம்பார் வத்தல். ஓகே பாய் சங்கரின்னு சொல்கிறாங்க நம்ம ராகவா அண்ணா. பாய் ஹரிஹரன். நேற்று லைவ்ல வந்து ஒரு பைபிளே காணாமட்டு போனார் அண்ணே, ராகவா அண்ணே. பாய் ஹரி. ஹரி பாய் அப்படின்னு ராகவாண்ணா. சாப்பிட்டேன். சாம்பார் வத்தல் சாப்பாடு அப்படி தானே தம்பி? Okay okay. C type சார்ஜரா? ஆமாயா ஆமாயா. All idea, all IDs, all ID நம்ம ராகவா அண்ணா.
Okay Anna, okay Anna. Thank you very much அண்ணா. என் லைவுக்கு வந்ததற்கு மகிழ்ச்சி ராகவா அண்ணா. அண்ணா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அண்ணா கடைசி வரைக்கும்? ஆமாம் அண்ணா, ஒரு பாட்டை போட்டு போங்க அண்ணா. இருக்கீங்களா? எங்கே தினுஷாவை காணோம்? Bye princess collection, good night சொல்கிறாங்க ஹரிஹரன். Super super Hari. ம், சூப்பர் சூப்பர் ஹரி. ஹரி, அதெல்லாம் சாம்பார் வத்தல் தான் என்னது? சாம்பார் தனியாக, வெஞ்சனம் வத்தலா? என்ன வத்தல்? ஒரு ஹரி தம்பி, அக்காவுக்கு ஒரு தோசை தான் சாப்பிட முடியுது. புரியல.